ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு vijayakanth நடிப்பில் வெளிவந்த படம்தான் chatriyan. இந்த படத்தின் ஒரு மகன் ஒரு மகள் என இரண்டு குழந்தைகளுக்கு அப்பாவாக நடித்திருந்தார் vijayakanth. இந்த படத்தில் சிறுமியாக நடித்தவர் தான் தற்பொழுது காமெடி நடிகராக வலம் வருகிறார். இந்த படத்தில் vijayakanth மகள் கேரக்டரில் நடித்த சிறுமி தனது சிறப்பான நடிப்பின் மூலம் பலரின் கவனத்தை ஈர்த்திருப்பார். அந்த சிறுமி யார் தெரியுமா? அந்த நடிகை வேறு யாரும் இல்லை, நடிகை ஆர்த்தி கணேஷ் தான். இவர் தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக தான் முதன் முதலில் அறிமுகமான டி ராஜேந்திரன் இயக்கத்தில் வெளியான en thangai kalyanai, மணிரத்னம் இயக்கத்தில் அஞ்சலி உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார். ஹரி இயக்கத்தில் வெளியான அருள் படத்தில் ஜோதிகாவின் தங்கையாக நடித்திருந்த இவர் அடுத்து dhanush நடிப்பில் குட்டி, uthamaputhiran உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். கடைசியாக வனிதா இயக்கத்தில் வெளியான மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்திலும் வனிதாவின் தங்கையாக நடித்திருந்தார் நடிகர் ஆர்த்தி. தமிழ் சினிமாவில் எல்லோருக்கும் அறியப்படும் ஒரு நடிகையாக வலம் வருகிறார் ஆர்த்தி கணேஷ். இவரது கணவர் கணேஷும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி சினிமாவில் நடித்தவர். என் தங்கை கல்யாணி படத்தில் ஆர்த்தி கணேஷ் இருவரும் அண்ணன் தங்கையாக நடித்திருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். தற்பொழுது மகிழ்ச்சிகரமான ஒரு ஃபேவரட் கணவன் மனைவியாக வாழ்ந்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.